அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கான வீடியோ. இதுல மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருந்தப்ப ஒரு சுவாரஸ்யமான வித்தியாசமான ஒரு நபரை பார்க்கறாங்க. அவங்களுக்கும் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கும் நடந்த உரையாடல் தான் இந்த சம்பவம். இந்த தகவல் ரவ்ளுர் ரயாஹீன் அப்படிங்கிற கிதாப்ல பதிவாகி இருக்கு. இப்ப மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் ஒரு வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிருந்தப்ப ஒரு வித்தியாசமான ஒரு மனுஷரை பார்க்கிறேன். நான் ஹஜ்ஜுக்கு போனா எப்படி என்ன பண்ணிட்டு போவாங்க அந்த காலத்துலலாம்? சாப்பிட்றதுக்கு சாமானு, போடுறதுக்கு துணிமணி, இப்படிலாம் ஒரு மூட்டையை எடுத்துட்டு போவாங்க இல்லையா? ஆனா அவர் வந்து வெறுங்கையை வீசிட்டு போறாரு. கூட எந்த துணிமணியும் இல்லை, சாப்பிட்றதுக்கு எந்த ஆகாரமும் இல்லை, அப்படி வெறுங்கையை வீசிட்டு வர்றாரு. அப்ப அவர்கிட்ட நான் சலாம் சொல்லி கேட்டேன், நீங்க எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் அவன்கிட்ட இருந்து வர்றேன் அப்படின்னாரு. அவன்கிட்டனா அல்லாட்ட இருந்து வர்றேன். எங்க போறீங்க? அவன் வீட்டுக்கு போறேன், அதாவது காபத்துல்லாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, எதுவுமே எடுத்துட்டு வரலையா, வெறுங்கையை வீசிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் எடுத்துட்டு வந்திருக்கேனே, நான் ஊர்ல இருந்து கிளம்பும் போது 5 எழுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. என்ன 5 எழுத்து? காஃப், ஹா, யா, ஐன், சாத், இந்த 5 எழுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சூரா மரியமுனுடைய முதல் ஆயத்தை தான் இவர் சொல்றாரு. இங்க ஒரு விஷயம் நாம வந்து நோட் பண்ணணும். என்னன்னா, குர்ஆனுடைய சூறாக்கள்ல இப்படி சில ஆயத்துகள் ஆரம்ப ஆயத்தாவே இந்த மாதிரி ஆயத்துகள் இருக்கும். உதாரணத்துக்கு அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் மீம் சாத், அலிஃப் லாம் ரா, தாசீன், தாசீம் மீம், சாத், நூன், காஃப் அப்படின்லாம் ஆயத்து இருக்கும். இப்ப இந்த ஆயத்துக்கு சூறாவினுடைய முதல் ஆயத்தாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆயத்துகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முஃபஸ்ஸிரீன்கள் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லுவாங்க, இதுக்கு அல்லாஹு அலமு பிமுராதிஹி தாலிக, இதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன் அப்படின்னு இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இது வந்து அரபு இலக்கணத்துல இந்த ஆயத்துகளுக்கு ஹுரூஃபே முகத்தாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஹைர். அவர் சொல்றாரு, நான் காஃப் ஹா யா ஐன் சாத் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கமும் அவரே சொல்றாரு. காஃப் அப்படின்னா ஃபஹுல் காஃபி, அவனே போதுமானவன். ஹா அப்படின்னா ஃபஹுல் ஹாதி, அவனே நேர்வழி காட்டக்கூடியவன். யா அப்படின்னா ஃபஹுல் முவி, அவனே அபயம் அளிக்கக்கூடியவன். ஐன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஃபஹுல் ஆலிம், அவனே நன்கறிந்தவன். சாத் அப்படின்னா ஃபஹுவ சாதிக், அவனே உண்மையாளன் அப்படின்னு சொல்லிட்டு, யாரு காஃபியாக இருக்கக்கூடிய ஹாதியாக இருக்கக்கூடிய, முக்வியாக இருக்கக்கூடிய, ஆலிமாக இருக்கக்கூடிய, சாதிக்காக இருக்கக்கூடிய அந்த ரப்போட தொடர்பு வச்சுக்குவாங்களோ அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால நான் எதையும் எடுத்துட்டு வரல, சாப்பிட்றதுக்கு சாப்பாடோ ஆகாரமோ துணிமணியோ எதையும் எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மாலிக் இப்னு தீனார் என்ன பண்றாங்க, தான் போட்டிருக்கிற தான் வச்சிருக்க ஒரு சட்டையை எடுத்து அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, யா ஷேக், அல் உரா நிர்மாணமாக இருப்பது, எந்த ஆடையும் இல்லாம இருப்பது ஹைரும் மின் கமீசிக்க, நீ கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை விட எனக்கு அதுவே வந்து சிறந்தது. ஏன் அப்படின்னா இந்த உலகம் இருக்கே, ஃபத்துன்யா ஹலாலுஹா ஹிசாபுன் வ ஹராமுஹா இகாபுன், இந்த உலகம் அதுல ஹலாலாக இருக்கக்கூடியதெல்லாம் கேள்வி கணக்குல வரும். நீ என்னென்ன பயன்படுத்தின, என்னென்ன யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி கேள்வி கணக்குல வந்துடும். ஹராமுஹா இகாபுன், இந்த உலகத்துல எதெல்லாம் ஹராமா இருக்கோ அதெல்லாம் தண்டனையுடைய லிஸ்ட்ல வரும். அதை ஏன் பயன்படுத்தின அல்லாஹ் தாலா தண்டிப்பான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை. எப்ப பார்க்கறேன் அப்படின்னா மினால தான் பார்க்கறேன் அவரை. அவர் என் கண்ணை விட்டு மறைஞ்சிடறாரு, நானும் அவரை பார்க்கல. நான் மினால அவரை பார்க்கும்போது அவர் வந்து சில கவிதைகள்லாம் வந்து படிக்கிறார். கவிதைகள்லாம் படிச்சுட்டு இப்படி துவா செய்கிறார். யாமன் லா தன்ஃபாஹு தாஆத் வலா தலுர்ருஹுல் மஆசி, யாருக்கு மனிதர்களுடைய இபாதத்துகள்னால எந்த பயனும் இல்லையோ, நம்ம வணங்குறதுனால நம்ம இபாதத் செய்யறதுனால யாருக்கு பயன்? நமக்கு தான் பயன், அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் இல்லை, கிடையாது. வலா தலுர்ருஹு அல் மஆசி, அவங்க செய்யக்கூடிய பாவங்கள்னால யாருக்கு எந்த இடையூறும் இல்லையோ, நாம செய்யக்கூடிய பாவம் நமக்கு தான் இடையூறு, நாம செய்யக்கூடிய நன்மை நமக்கு தான் நல்லது, நாம செய்யக்கூடிய பாவம் நமக்கு தான் கெட்டது. இதனால அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் எந்த இடையூறும் ஏற்பட போறதில்லை. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனே, ஹப்லி எனக்கு நீ கொடு, மாலா என்ஃபாவுக்க வகுஃபில்லி மாலா எதுர்ருக்க, உனக்கு எது பயனளிக்காதோ அப்பேற்பட்ட இபாதத் செய்யக்கூடிய நசீபை எனக்கு கொடு. உனக்கு எது வந்து இடையூறு தராதோ, உனக்கு எது தீங்களிக்காதோ அப்படிப்பட்ட மன்னிப்பை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து எனக்கு மன்னிப்பை கொடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து துவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து எஹ்ராம் கட்டிட்டு தல்பியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து கேட்கிறார் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கிறாங்க, ஏன் நீங்க எஹ்ராம் கட்டலையா, லப்பைக் சொல்லி தல்பியா சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, நான் வந்து அப்படி தல்பியா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை அல்லாஹு தாலா லா லப்பைக் வலா சாதைக், லப்பைக்னா என்ன அர்த்தம்? தான் வந்துட்டேன், நான் ஆஜராயிட்டேன், யாரெல்லாம் உன் வீட்டுக்கு வந்துட்டேன், ஹஜ்ஜுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
நான் அப்படி சொல்ல போய் அல்லாஹு தாலா லா லப்பைக் வலா சஅதை, உனக்கெல்லாம் லப்பைக், நீ வந்து உனக்கு உன்னுடைய வருகையெல்லாம் ஏத்துக்க முடியாது, உன்னுடைய வருகையெல்லாம் நல்வரவு கிடையாது அப்படின்னு சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி நான் பயப்படுறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். அதே மாதிரி அல்லாஹு தாலா உன் பேச்சை கேட்க முடியாது, உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு எங்க அல்லாஹ் இப்படி மறுதளிச்சு பேசிடுவானோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு அடுத்து அவர் வந்து துவா செய்கிறார். எப்படி துவா அப்படின்னா, யா அல்லாஹ், மக்கள் எல்லாம் வந்து குர்பானி கொடுக்குறாங்க, ஹஜ்ஜுக்கு வந்தவங்கன்னா குர்பானி கொடுக்குங்களா இல்லையா, அவங்க கூட்டிட்டு வந்த குர்பானி பிராணியை உனக்கு குர்பானி கொடுக்குறாங்க, அவங்க என்னென்ன வந்து சதக்கா எடுத்துட்டு வந்தாங்களோ அதெல்லாம் உனக்கு சதக்காவா கொடுக்குறாங்க உன் பேரால. ஆனா எனக்கு என்ன தவிர வேற எதுவுமே இல்லை, அதனால என்னை நீ ஏத்துக்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து துவா கேட்கிறாரு. வானத்தை நோக்கி கையை உயர்த்தி கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அப்படியே மயங்கி கீழே விழுந்து மூத்தா போயிடுறாரு. இவரை நான் நினைச்சிட்டே நைட்டு படுக்கிறேன். நைட்டு படுக்கும்போது பார்த்தா அவர் என் கனவுல வர்றார். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவரை நினைச்சிட்டே நான் நைட்டு படுக்கிறேன், நைட்டு கனவுல வந்து அவர் வர்றார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்கிறேன், என்ன அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, உயிர் நீத்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதானவங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுப்பானோ அதை விட கூடுதலா எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அப்படி அதை விட கூடுதலாவா, அப்படி என்ன, எதனால அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்ப அவர் சொல்றாரு, ஷஹீதானவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஷஹீதானவங்க அவங்க குஃபார்களுடைய காஃபிர்களுடைய வாளுக்கு இரையானாங்க. லிஅன்னஹும் குதிலு பிசுயூஃபில் குஃபார் வ அன குதில்து பிமஹப்பத்தில் ஜப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம்னா, காஃபிர்களுடைய வாளுக்கு இரையானவர்கள் தான் ஷஹீதுகள். ஆனா நானு அந்த ஜப்பாராகிய அந்த வல்லமை மிக்க அல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்கு நான் இரையாகி போனேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றார். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான நபரை நான் சந்திச்சேன் அப்படின்னு மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இந்த சுவாரஸ்யமான சம்பவத்திலிருந்து நமக்கான படிப்பினை என்னன்னா, எல்லாம் அல்லாட்ட அப்படின்னு நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கான பொறுப்பை அல்லாஹ் பார்த்துக்குவான். அவர்கிட்ட துணிமணி கிடையாது, உடுத்துறதுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது, நாம ஹஜ்ஜு செய்யறோமே, ஹஜ்ஜு செய்யறதுனால வந்து நமக்கு வந்து அப்படி இப்படி எல்லாம் நம்ம உயர்த்திடுவான், நம்ம ஊர்ல பேரும் புகழும் கிடைச்சிரும் அப்படிங்கிற எந்த அவர் லப்பைக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஒருவேளை அல்லாஹு தாலா வந்து உனக்கு லப்பைக்கு கிடையாது, சதைக்கு கிடையாது, நான் உன்னை பார்க்க மாட்டேன், உன் பேச்சை கேட்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டானா என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிக்கிறார்.
எல்லாம் அல்லாஹுக்கே அப்படின்னு நாம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய காரியங்களை அல்லாஹ் ரொம்ப லேசாக்கிடுவான். இந்த உலகத்து இல்லைன்னா கூட நாளை மறு உலகத்துல நமக்கு பெரிய அந்தஸ்தை கொடுப்பா அப்படின்னு இந்த சம்பவத்திலிருந்து தெரிஞ்சிச்சு. இதை நான் படித்தேன். சரி, உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கணும், பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அதனால உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.